அம்சத்தினால் துருவாசனும் பிரம்மன் அம்சத்தினால் தத்தாத்திரேயரும் மூன்று குழந்தைகள் பிறந்தது. அந்த சந்திரனிலே இருந்துதான் இந்த பாரதம் தொடங்குகிறது. அவன்தான் முதல் கதாநாயகன். அதனாலேதான் பாரத வீரர்களுக்கு சந்திர குலத்தவர்கள் என்று பெயர். அந்த சந்திரன் என்பவன் தாரை என்பவளை மணந்து புதன் என்ற ஒரு புண்ணிய குழந்தை பிறந்தான். அந்த புதன் என்பவன் இளை என்ற ஒரு ஆண் பிள்ளையை திருமணம் செய்து கொண்டான். ஒரு ஆம்பளை ஒரு ஆம்பளையை கல்யாணம் பண்ணிக்கிறான். இது எப்படி நடந்தது? வளை நடும் சிலை கரத்தினல் மனுவருள் மைந்தன்.
வளைநடும் திரை கரத்தினால் மனு அருள் மைந்தல் உளையழும் பரிந்தேறினால் உருவது ஒன்று உணரான் விளை அருந்தவ விபினம் உள்தே அன்பியை விதியார் இளையனும் பெயர் மடவரல் ஆயினல் என்ப.
சந்திரனுடைய பிள்ளை புதன் என்பவன் ஆட்சி செய்து வருகிற காலத்தில் சூரியகுல பரம்பரையிலே ஒரு ராஜா வந்தான். அவனுடைய பெயர் மனு. அந்த மனுவுக்கு ஒரு பிள்ளை பிறந்தான். அவனுடைய பெயர் இளையன். அந்த இளையன் என்பவன் ஒரு நாள் நாட்டு மக்கள் குறையை தீர்க்க காட்டுக்கு வேட்டைக்கு புறப்பட்டான். சிங்கம், சிறுத்தை, சென்னாய், கரடி, புலி போன்ற மிருகங்களை வேட்டையாட வருகிற பொழுது கொஞ்சம் ஒரு நாட்டின் எல்லையை தாண்டி போகிற இடம். நீண்ட நாளுக்கு முன்னாலே ஆதிபராசக்தி 51 சக்தி பீடங்கள் அமைத்து மண்ணுலகில் வந்து தவம் செய்தாள். ரொம்ப நாளைக்கு தவம் செய்ய வேண்டிய நிர்பந்தம் இருந்தது. நான் நீண்ட காலம் தவம் செய்கிற பொழுது யாராவது இங்கே ஆண்கள் வருவார். வருவானேயானால் இது கல்லா பொன்னான்னு சொல்லி தொடுவான். தொடுவானானால் அவன் கெடுவான். பராசக்தி சாமி கும்பிடும் போது தெருவில் போறோம் போய் தொட்டு பார்த்தான்னா சாமிக்கு ஒரு நஷ்டமும் இல்லை. தொடரவே பத்தி எரிவான், சாம்பலாயிருவான். அப்போ ஊர்ல என்ன சொல்லும்? யாரோ பேயோ பிசாசோ தவம் பண்ணுதான், தொட்டவெல்லாம் எரிஞ்சு போறானா அப்படின்ற பிரச்சனை வரும். அதனால் இந்த பராசக்தி என்ன பண்ணாங்க, கண்ணுக்கு எட்டிய எல்லை பகுதிக்குள் யாராவது ஆம்பளை வந்தா உடனே அவன் பொம்பளை ஆயிரணும் அப்படின்னு சாபத்தை கொடுத்து விட்டு தவம் செய்தாங்க.
தவம் முடிஞ்சது, கைலாயம் போனாங்க, சாபத்தை மாற்றாமலே போயிட்டாங்க. இந்த மனுவினுடைய பிள்ளை இளையன் காட்டுக்கு வேட்டைக்கு வந்தவன் அங்க சாபம் இருக்கிற விஷயம் தெரியாம அந்த காட்டு பகுதிக்குள் போனான். ஆணாக இருந்தவன் பெண்ணாக மாறிவிட்டான். ஆண்மை பிறந்தது, நாணம் பிறந்தது, வீரம் பிறந்தது, வெட்கம் பிறந்தது. பெண்ணாக மாறிவிட்டான் அந்த இளையன். இளை என்ற பெண்ணாக மாறினான். பராசக்தியை நோக்கி தவம் செய்தான். தாயே, அந்தரி சுந்தரியாக விளங்கிய அன்னையே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே, என் நிலை இப்படி நாட்டுக்கு இளவரசனானவன் பெண்ணாகி விட்டேனே, என் நிலை என்னவாகும் என்று தவம் இயற்றுகிற பொழுது பராசக்தி முன்னே தோன்றி மூவிலை சோலத்தோடு உடுக்கை பொம்மை கரத்திலேற்று, வருந்தாதே மகளே, சூரியகுல பரம்பரையிலே சந்திரனுடைய பிள்ளை புதன் என்பவனை திருமணம் செய்து கொள். உனக்கு ஒரு பிள்ளை பிறக்கிற பொழுது இந்த பெண் வடிவ நீங்கி மறுபடியும் நீ ஆணாக மாறுவாய் என்று வரம் கொடுத்து பராசக்தி போய்விட்டான். அந்த இளை என்ற பெண்ணை சந்திரன் பிள்ளை புதன் என்பவன் மணந்து புருரவ சக்கரவர்த்தி என்ற ஒரு பிள்ளையை பெற்றான். பிறந்து இவன் சிறந்து விளங்குகிறான். அந்த நேரத்தில் தெய்வலோகத்தில் தேவேந்திரன் ராஜசபையில் நாட்டியமாடுகிற பெண்கள் 4 பேர். ஒருத்தி பேரு ரம்பா. ரம்பானா டிவியில வருது, சினிமாவில் நடிக்குது, அது இல்லை. அரம்பை, ஊர்வசி, மேனகா, திலோத்தமா. இந்த 4 பெண்ணிலே ஊர்வசி ரொம்ப அழகானது, மெல்லிய உடை, அழகான நடை, கட்டழகு, பொட்டழகு, உடையழகு, சடையழகு, நடையழகு. அந்த அழகிய அரக்கர்கள் பார்த்தார். இவ்வளவு அழகா இருக்கிறாரே, தொட்டு தூக்குடான்னு தூக்குனான். அரக்கர்கள் ஊர்வசியை தூக்கி போறாங்க. தேவர்களால் அரக்கர்கிட்ட சண்டை போட்டு அந்த பெண்ணை காப்பாற்ற முடியல. இவனுக்காக சண்டை போட்டு நம்ம உசுறு போறத விட இன்னும் 3 பொண்ணு இருக்கிற ஆடுறதுக்கு அந்த ஆட்டத்தை பார்த்துக்கலாம், போனா போகட்டும் விடுறான் தான் இந்திரன். இவள் அபயம் அபயம் என்று கதறினாள். கொண்டு போதலும் அபயமென்று ஒரு பசி கூவ,
கொண்டு போதலும் அபயம் என்று உருப்பதி கூவ அந்த யாவரும் வந்தினரே அவருடன் நடுவோர் வந்து நங்கை இம்மதிமகள் மகனோ தேனனி களவினால் அசுரமை கலங்க
கொண்டு போதலும் அபயமன்றே ஒரு பசி கோவ. ஆபத்து காப்பாத்தி காப்பாத்தி என்று அவள் சொல்லுகிற பொழுது
மறந்துடுது அது.
ஏன் ஞாபகம் இப்போ தானே ஸ்டார்ட் ஞாபகம் இருக்கு.
அரக்கர்கள் தூக்கி போகிற ஊர்வசி கதறுகிற சத்தம் கேட்டு மதி மகன் மகனும், மதினா சந்திரன், சந்திரன் மகனான புதன், புதனுடைய மகனான புருருவன், சந்திரன் பேரப்பிள்ளையான புருருவன் தேரேறி தேர் கிடுகிடு கிடு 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 கிடுவென போகிறது. அடே நில்லு, இதோ பாரு என் கையில வில்லு, இதற்கு நீ பதில சொல்லு, இல்ல வீழ போது 32 பல்லு, நில்லு என்று தேர் வேக வேகமாக வருகிற சத்தத்தை கண்டு நடுங்கி அடங்கி ஒடுங்கி மடங்கி தேரை நிறுத்தி அந்த பொண்ணை தூக்கி கீழே விட்டுட்டு ஓடிட்டாங்க. ஊர்வசியை மீட்டான். தேர்ல கொண்டு போய் தேவேந்திரன் கிட்ட விட்டான். அவன் பார்த்தா ரொம்ப நல்லது, எங்க குல மானத்தை காப்பாத்திக்கிற, காப்பாத்திக்கிற மானத்தை காப்பாத்திக்கிற, உனக்கு என்ன வேணும்னு கேட்டான். இந்த காப்பாத்தியாந்தவன் சொன்னா, காப்பாத்தன இந்த பொண்ணைய கொடுத்துடுன்னா. அவங்கிட்ட இருந்து காப்பாத்தி கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போவான்னு பார்த்தா என்ன குடி அம்சருன்னா. அவன் சொல்லாம தூக்கி போனா இவன் சொல்லிட்டு கேட்கிறான். ரெண்டும் ஒண்ணுதான். தேவேந்திரன் நானா தரேன்னு சொன்ன பிறகு தல்லேன்னு சொல்ல முடியாது. சரிப்பா, இவளோட நீ ஒரு வருஷம் வாழ்ந்துக்க, ஒரு குழந்தை பிறந்த பிறகு அம்சது என்று புருருவ சக்கரவர்த்தி இந்த ஊர்வசி என்ற பெண்ணை மணந்து ஒரு அழகான ஆண் பிள்ளை, அவனுடைய பெயர் ஆயு. ஆயு என்ற ஒரு பிள்ளை நாலாம் தலைமுறையில் பிறந்தான். பாரதம் தொடங்கி நாலாம் தலைமுறை சந்திரன், புதன், புருருவன், ஆயு. இந்த ஆயு என்பவன் நகுஷன் என்ற ஒரு பிள்ளையை பெற்றான். பிறந்தான், வளர்ந்தான், சிறந்தான். இவனுக்கு ஒரு ஆசை, உலகத்திலே உயர்ந்த பதவி எந்த பதவின்னு கேட்டான். உலகத்தில் உயர்ந்த பதவி தேவேந்திர பதவி. அது எத்தனை பேர் ஓட்டு போடணும்னு கேட்டான்.
இந்திர பதவி சொல்றியே, அது எத்தனை பேர் ஓட்டு போடணும்? 1000 பேர் ஊர் ஓட்டா, 5000 பேர் கவுன்சிலர் ஓட்டா, 50,000 பேர் எம்எல்ஏ ஓட்டா, 5 லட்சம் பேர் எம்பி ஓட்டா, எத்தனை பேர் ஓட்டு போடணும்னு கேட்டா. அது ஓட்டு போட்டு வாங்குற பதவி இல்லடா குழந்தை, யாகம் செய்தால் வரும். 100 அஸ்வமேத யாகம் செய்தால் தேவேந்திர பதவி வரும். சரி செய்துடலாம். 100 அஸ்வமேத யாகம் செய்து தேவேந்திரனுக்கு தேவேந்திர பதவி நகுஷ மகாராஜாவுக்கு வந்தது. பதவி வந்தவனை அழைத்து செல்ல தெய்வலோகத்திலிருந்து பல்லக்கு வந்தது. பல்லக்குல எல்லாரும் உட்கார முடியாது. தூக்கி போறவனும் மனுஷன்தான், உட்கார்ந்து போறவனும் மனுஷன்தான். இந்த உட்கார்ந்து போறவன் அவளை புண்ணியம் பண்ணிருக்கிறான், தூக்கி போறவன் அவனை சுமக்கிற அளவுக்கு தான் புண்ணியம் பண்ணிருக்கான். இந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். கவனிங்க, பேசாத உட்கார். வந்தது 4:15. என்ன பேச்சு? நாளையிலிருந்து 2:15 வந்தா நீங்க பேசுறவங்களை நான் கேட்க மாட்டேன். கவனி. இப்போ நகுஷ மகாராஜாவை பல்லக்கு கொண்டு வந்து சப்த ரிஷிகள் பல்லக்கில தூக்கி போறாங்க. தூக்கி போறாங்களே, அந்த முனிவர்களை பார்த்து என்ன தெய்வலோகத்துக்கு கூட்டு போறீங்களே, அங்க என்ன இருக்குதுன்னு கேட்டான். தெய்வலோகத்திலே கற்பக விருட்சம், கற்பக விருட்சம்னு ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்தாண்ட போய் உட்கார்ந்தா கேட்டது கிடைக்கும். நல்லதா கேட்டா கிடைக்கும், நல்லதா கேட்டா கிடைக்கும். இப்போ கற்பக விருட்ச மரம்.